நல்லா புசு புசுனுங்க பொல்லி வர மாதிரி பூரி போட்டாச்சுங்க. இதுக்கு சைடிஷ் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா உருளைக்கிழங்கு மசாலுங்க. இப்போ வந்து கொஞ்சம் சென்னா மசாலாவை அதிகமாக எல்லோரும் விரும்புகிற மாதிரி தோணுதுங்க. ஏன்னா நிறைய சென்னா மசாலா தான் நம்மளே செய்கிறோம். இருந்தாலும் உருளைக்கிழங்கு மசாலும் பூரிக்கு இருக்கிற காம்பினேஷன் ரொம்பவே நல்லா இருக்குங்க. வாங்க மசாலா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். உருளைக்கிழங்கு ஃபஸ்ட்டு குக்கரில் ஒரு ரெண்டு விசில் விட்டு வேக வச்சு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு பேன்லிங்க எண்ணெய் விட்டு கடுகு போட்டு கடுகு பொரிஞ்ச பின்னாடிங்க கொஞ்சமாக சீரகம்ங்க. பெரிய வெங்காயம் வந்து நல்ல பெரிய சைஸ்னால் ரெண்டு வெங்காயம் போதுங்க. நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணிங்க. கொஞ்சமாக இஞ்சி, மூணு பச்சை மிளகா சேர்த்திருக்கிறேங்க, கருவேப்பிலை இதையெல்லாம் போட்டு நல்லாவே வணக்கி விட்டுருங்க. அதுக்கப்புறம் ஒரு தக்காளியை பொடுசாக நறுக்கி சேர்த்திக்கோங்க. அது வணங்குறக்குள்ளைங்க ரெண்டு டேபிள் ஸ்பூன் வறுகடலைங்க, மஞ்சள் தூள், ஒரு பட்டை, கிராம்பு, சோம்பு எல்லாம் சேர்த்தி நைஸாக அரைச்சுங்க. அது கூட தேவையான அளவு தண்ணி ஊற்றிங்க. அதுக்கப்புறம் நம்ம வணக்கி விட்டது கூட சேர்த்திக்கோங்க. உங்களுக்கு வந்து மசால் தண்ணியாட்டம் வேணும்னா கொஞ்சம் இது எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்த்திக்கோங்க. அப்புறம் உப்பு போட்டுங்க. நல்லா கொதி வந்த பின்னாடிங்க கடைசியாக வேக வச்ச உருளைக்கிழங்கும் மல்லித்தழையும் போட்டு இறக்கிட்டிங்கன்னா நம்ம உருளைக்கிழங்கு மசால் சூப்பராக ரெடி ஆயிருங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.